தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி இந்த மண்ணின் மக்களுக்காக களமாடி மறைந்த தியாகி இமானுவேல் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சந்திரபோஸ் அவர்களுக்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டத்தைக்கு வட்டத்திற்குட்பட்ட வேப்பங்குளம் கிராமத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த
அண்ணே அண்ணே அண்ணே
இருபத்தி ஏழு வயது ஆன தம்பி காளையன் அவர்கள் சாதி வெறியர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த அடக்குமுறையை கண்டித்து மக்கள் விடுதலை கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சூகா முருகவேல்ராஜன் அவர்களே,
அண்ணே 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 முட்டாம இந்த போட்டோவை ஓயாமல் கவர் பண்ணுறாங்க. இந்த போட்டோவை.
இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற மக்கள் விடுதலை கட்சியினுடைய செயல் தலைவர் அன்பு சகோதரர் அபி சுரேஷ் அவர்களே, மக்கள் விடுதலை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ரவி அவர்களே, மக்கள் விடுதலை கட்சியினுடைய பொருளாளர் அண்ணன் பாண்டி மல்லர் அவர்களே, விடுதலை ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அன்பு சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களே, எனக்கு பின்னர் உரை நிகழ்த்த இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கனியமுதன் அவர்களே, மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சுகா முருகவேல்ராஜன் அவர்கள் உள்ளிட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேரறிவாளன் அவர்களே, என் இனமான உறவுகளை உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு பின்னர் மிக நீண்ட நெடிய உரை அண்ணன் கனியமுதன் அவர்களும் சூகா முருகவேல்ராஜன் அண்ணன் அவர்களும் ஆற்ற இருக்கிறார்கள். ஏறத்தாழ இந்த போராட்டம் ஒரு வாரத்தை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேப்பங்குளம் கிராமத்திலே காளையன் என்கிற இளைஞனும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த வனிதா என்கிற பெண்ணும் காதலித்து வருகிறார்கள். இந்த காதல் அங்கிருக்கிற வனிதாவினுடைய குடும்பத்தார்களை அல்லது அங்கிருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை எல்லாம் ஒரு ஆத்திரத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறது.
இங்கே தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் சொன்னதை போல நாம் நம் நம்முடைய நிலை, இந்த மண்ணிற்கான தொடர்பு, இந்த மண்ணினுடைய மூத்த குடிகள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கென்று ஒரு தனித்த அடையாளம் உண்டு, வரலாறு உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை மறுக்கக்கூடிய அல்லது புறக்கணிக்கக்கூடிய இந்த சாதி அமைப்பு முறையில் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் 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 கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
அப்படிப்பட்டவர்களால் இந்த சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் நம்முடைய சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலிப்பதா என்கிற சாதி ஆணவத்தோடு, சாதி திமிரோடு காளையனை அழைத்து எச்சரிக்கை விடுகிறார்கள். அந்த எச்சரிக்கையை மீறி காளையனுடைய காதல் வளருகிறது.
ம்
இதை பொறுத்து கொள்ளாத ஆதிக்க சாதி வெறியர்கள், அவருடைய உறவுக்காரர்கள், அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு காளையனை மிக கொடூரமான முறையிலே தாக்குகிறார்கள். அரைகுறை ஆடைகளோடு உயிருக்கு தப்பித்தோம் பிழைத்தோம் என்கிற அடிப்படையிலே காளையன் தன்னுடைய குடும்பத்திலே இருக்கிற பெற்றோர்களிடத்திலே, உறவினர்கள் உறவினர்களிடத்திலே சொல்கிறார்கள், கதறி அழுகிறார்கள். அந்த செய்தி அல்லது அந்த வன்முறை, அந்த சாதி வெறி தாக்குதல் எட்டாம் தேதி அரங்கேற்றப்பட்டு அந்த புகார் காவல் நிலையத்திற்கு செல்கிறது. கள்ளிக்குடி காவல் ஆய்வாளராக இருக்கிற ஆய்வாளர் ஒரு ஆய்வாளராக இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியாக, நேர்மையான ஒரு அதிகாரியாக அங்கே இருக்கிறார் என்றதாக வைத்துக் கொண்டால் உடனடியாக அரை நிர்வாணப்படுத்தி காளையனை தாக்கி இருக்கிறாய்.
கொஞ்சம் பிரதர் லைவ் போய்.
காதலிப்பது என்பது மட்டுமல்ல, திருமணம் செய்து கொள்கிற உரிமை இருபத்தோரு வயது கடந்த இளைஞனுக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய பெண்ணுக்கும் உண்டு. அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதை தடுக்கும் விதமாக சாதி ஆணவத்தோடு காளையனை தாக்கியது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலே குற்றம் என்கிற அடிப்படையிலே காளையனுடைய புகாரை பெற்றுக்கொண்டு அன்றைக்கு காளையனை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு இளைஞன் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறை ஆய்வாளர் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் பேச்சுவார்த்தையிலே ஒரு தீர்வை கண்டிருக்கிறார் என்று சொன்னால், எந்த சமூக பெண்ணை காதலிப்பதாக காளையன் மீது அந்த ஆதிக்க சாதி வெறியர்கள் குற்றம் சுமத்துகிறார்களோ அதே சாதியை சார்ந்த ஆய்வாளர் அந்த கள்ளிக்குடி காவல் காவல்துறை ஆய்வாளராக இருக்கிறார். ஆக தன்னுடைய சுயசாதி பற்றை தன்னுடைய சாதி சாதியை சார்ந்த பெண்ணை காதலிப்பதாக காளையன் மீது குற்றம் சுமத்தி இவன் திருமணம் செய்துவிட்டால் சாதியமானம் ஆதிக்க சாதி வெறியனுக்கு மட்டுமல்ல, ஆய்வாளராக இருக்கிற அந்த காவல்துறை ஆய்வாளருக்கும் ஒரு சாதிய மனநிலை இருக்கிற காரணத்தினால் தன்னுடைய சாதி பெண்ணை காளையனுக்கு கட்டித்தர மறுத்து காம்ப்ரமைஸ் செய்கிறார். அந்த வன்கொடுமைக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறார். அத்தோடு மட்டுமல்ல, இப்பொழுது நாம் எல்லாம் இங்கே கோரிக்கை வைக்கிறோம், இந்த வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே பதிவு செய்ய வேண்டும், காளையன் குடும்பத்திற்கு நீதி வேண்டும் என்று. ஆனால் இந்த கோரிக்கை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லது முடியாது என்கிற நிலை நேற்றைக்கு அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்த பிறகு இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்கிற மனநிலை நமக்கு திட்டவட்டமாக தெரிகிறது. இந்த வழக்கிலே குற்றவாளிகளை கைது செய்ய மாவட்ட காவல்துறை தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த வழக்கிலே புலன் விசாரணை மேற்கொண்டால் படுகொலை செய்தவர்கள் என்பதை தாண்டி படுகொலை செய்வதற்கு அங்கிருக்கிற கள்ளிக்குடி காவல் ஆய்வாளரும் அங்கிருக்கிற காவலர்களும் ஒரே சாதியை சார்ந்தவர்கள் என்கிற சாதி பற்றின் காரணமாக இந்த கொலைக்கு அடித்தளமாக காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அரை நிர்வாணமாக அடித்தவனை வழக்கு பதிவு செய்யாமல் விடுவிக்கிறான் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்? நீ என்ன வேண்டுமானாலும் செய், இந்த காவல் நிலையத்தில் நான் தான் அதிகாரி, என்னை மீறி எவன் வழக்கு பதிவு செய்தான் என்று ஆதிக்க சாதி வெறியனை சுய சாதி வெறியேற்றி எதை வேண்டுமானாலும் செய், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிற ஒரு ஆறுதலை, என்கிற ஒரு வார்த்தைகளை அல்லது ஒரு ஊக்கத்தை கள்ளிக்குடி காவல்துறை அதிகாரிகள் அந்த சாதி வெறியர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். இந்த துணிச்சலோடு தான் காவல்துறை அதிகாரிகள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள். சாதி பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, கேட்க எவன் இருக்கிறான் என்கிற அந்த சாதிய மனநிலையோடு தான் காளையனை அடித்து கொலை செய்து கண்மாயிலே போட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஆதாரங்களை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அண்ணன் சூகா முருகவேல் ராஜன் அவர்கள் மிக விரிவாக விவரிக்கிறார். இந்த போராட்டத்தை மக்கள் விடுதலை கட்சி கடந்த ஏழு நாட்களாக தொடர் போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக கடந்து போகிற கொலை அல்ல. அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள் மிக நீண்ட கால அரசியல் வரலாற்றில் சுயசாதி பற்று இல்லாமல் சாதி ஒழிப்பு களத்தில் எங்கே அநீதி ஏற்படுகிறதோ, அது எந்த சாதி மீது ஏற்பட்டாலும் அங்கே களத்தில் நின்று போராடக்கூடியவர். போராடக்கூடியவர் என்பது மட்டுமல்ல, குற்றம் சுமத்தப்படுகிற போது தெரிந்தோ தெரியாமலோ கூட குற்றம் செய்யாத ஆதிக்க சாதிக்காரன் கூட இந்த கொலையிலே ஈடுபடுத்திவிட வேண்டாம் என்கிற அளவிற்கு ஒரு பெருந்தன்மை வாய்ந்தவர். அப்படிப்பட்ட சுகா முருகவேல்ராஜன் அவர்கள் இந்த காளையன் மீது நடத்தப்படுகிற இந்த கொலைக்கு காவல்துறை கேட்கிறதே, ஆதாரம் இருக்கிறதா, சாட்சிகள் இருக்கிறதா என்பதற்கெல்லாம் மிக தெளிவான விளக்கத்தை வழங்கியிருக்கிறார்கள். கொலை செய்யப்பட்ட காளையனுடைய கைபேசி அந்த நாளிலே இருந்து இறக்கு கொலை செய்யப்படுவதாக நாங்கள் குற்றம் சுமத்துகிற அந்த நாளில், அதற்கு முந்தைய நாளில் யாரெல்லாம் பேசியிருக்கிறார்கள், காளையனுடைய கைபேசி எங்கே, அதை யார் வைத்திருக்கிறார்கள் என்று ஆவணத்தை காவல்துறை திரட்டினாலே இந்த கொலையிலே இருக்கக்கூடிய கயவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
இன்னொன்று கொண்டு வந்திருப்பா, இன்னொன்று கொண்டு